கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் நிறைய வீடு. அங்கே எல்லா வீட்லேயும் தோட்டம் தரவெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் தோட்டம் தரவோடு நல்லா அருமையாக இருக்கும். ஒரு ஒரு வீட்லேயும் தேங்காய் மரம், பலா மரம், கொய்யா மரம், மாமரம், இந்த மாதிரி எல்லா மரமும் அந்தந்த வீட்டில் நிறைய இருக்கிற வீடு. அந்த தெரு ஃபுல்லாகவும் இந்த மாதிரி பங்களா வீடு எல்லாமே. எல்லாம் ஒரு வீட்டில் நல்லா ஜே ஜேன்னு நல்லா இருக்கும். மரங்கள் அடுத்த நிறைய பறவைகள், விதவிதமான பறவைகள்லாம் அந்த பங்களாவை சுற்றி நிறைய இருக்கும். எல்லா விதமான பறவைகளும் அங்கே பார்க்கலாம். விதவிதமாக சின்ன சின்ன சிட்டுக்குருவிங்க சொல்லுவாங்க. அந்த சிட்டுக்குருவி, மைனா. தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா மைனா கத்தினுக்கு எங்கெங்கேயும் கத்தின்னு இருக்கும். மைனா, பச்சைக்கிளி, குயில், அந்த மாதிரி சில நிறைய பறவைங்கள்லாம் நிறைய ஹாப்பியாக ஜாலியாக சுற்றின்னு கித்தின்னு அப்படியே கத்தின்னு அழகாக இருக்கும். அந்த கிராமமே கிராமம்னு சொல்ல முடியாது, கிராமத்துக்கு கிராமம், டவுனுக்கு டவுன், அந்த மாதிரியான ஒரு இடம் அருமையாக இருக்கும். நல்ல தோட்டம் தருவு. ஒரு ஒரு ஊர்லேயும் நிறைய அந்த ஒவ்வொரு வீட்டில் பெரிய பெரிய கிணறு வச்சுருப்பாங்க ஜம்முன்னு. அந்த ஊருக்கும் பெரிய பெரிய ஏரி இருக்குது. நல்ல தண்ணி ஃபுல்லாக இருக்கும். செழுமையான ஊர், செழுமையாக இருக்கும். எல்லா வீட்லேயும் செழுமையாக இருக்கும். எல்லா ஊர்லேயும் மரங்கள்லாம் எல்லாம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சீசனுக்கு நிறைய காயெல்லாம் காய்க்கும். மா சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாங்காய் காய்க்கும், கொய்யா பழம் சீசன் கொய்யா பழம் காய்க்கும். அந்த மாதிரி அந்தந்த சீசனுக்கு மாதுளம்பழம் சீசனில் மாதுளம்பழம், இப்படி எல்லா விதமான சீசனுக்கும் அந்த வீட்டுங்கள்லாம் எல்லாம் காய்க்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஊரில் பார்த்தோன்னாக்கா ஒவ்வொரு வீட்லேயும் இந்த தேனீங்களாம் நிறைய கூடு கட்டும். ஒரு ஒரு வீட்லேயும் அந்த மரம் செடி கொடி இருந்தாலே தேனீங்களாம் வந்து சூப்பராக வீடு கட்டிட்டு இருக்கும். எல்லா பறவைங்களும் அந்த ஏற்ற மாதிரி அங்கேயே கூடு கட்டின்னு ஜம்முன்னு ஹாப்பியாக கத்தின்னு ரவுண்ட் அடிச்சுன்னு ஜம்முன்னு இருக்கும். இந்த மைனாலாம் இந்த மைனா பண்ணால் தென்னை மரத்தெல்லாம் கூடு கட்டி வச்சுட்டு இருக்கும். அதே மாதிரி அது இதுங்க வந்து அந்தந்த கூட்டில் குஞ்சு பொரிச்சு நல்லா குஞ்சுங்களோட குஞ்சுங்களை ஏற்ற தீனிலாம் கிடைக்கும். அதெல்லாம் கொண்டு கொண்டு கொடுத்து குஞ்செல்லாம் நல்லா ஜிம்முன்னு கிச்சு கிச்சு கிச்சுன்னு கத்திட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்கும். குஞ்சு கொஞ்சம் அப்படியே ரெக்க ரெக்க முளைச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பறந்து பறந்து வந்து அப்படியே வெளியில் வரும். அப்படியே வெளியே வந்து அதுவும் சுதந்திரமாக பறக்க கற்றுக்கும், நல்லா பறந்துருங்க. இப்படியே அந்த ஊரே நிறைய பறவை டெவலப் ஆகி எல்லா பறவைகளும் நிறைய நிறைய இருக்குது. ஒரு 2 மைனா இருந்த வீட்டில் பார்த்தோன்னாக்கா திடீர்னு 4 மைனா ஆகும், 4 மைனா இருந்துக்கும் 8 மைனா ஆகும். இப்படி இனப்பெருக்கம் நிறைய அதிகம் அதிகமாகி நிறைய மைனாலாம் இருக்குது அந்த வீட்டுங்கள்லாம். நம்ம எல்லாம் கூடு கட்டினா அது இது கூண்டில் இருக்குமா?
ஒரு வாட்டி இந்த மைனாங்கெல்லாம் கூடு கட்டிட்டு தென்னை மரத்து மேலே உக்காந்து கூடு கட்டிட்டு அப்போ அந்த குஞ்சுங்களெல்லாம் தீனி கொடுக்கறதுக்கு இரவு ஆச்சுன்னு வச்சுக்க, நைட்டில் அது கஷ்டப்படுறோம். அச்சோச்சோ, இந்த குஞ்சுங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியாது, இதுக்கு நம்ம எப்படி தீனி கொடுக்கறது, நம்மளா ஏதோ பெரியவங்க பெரிய ஆகிட்டோம், ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு விட்டு பண்ணிடுறோம், இங்கே எப்படி தீனி கொடுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் மைனா யோசனை பண்ண ஆரம்பிச்சது. நம்ம இரவு ஆச்சுன்னா ஒரு இருட்டாயிடுது, நம்ம மரத்து மேலே ஹைட்டில் இருக்கோம், மீதி பறவைங்களாவது குட்டி குட்டி மரத்தில் இருக்கிறதுனால வீடுங்களுடைய லைட்டு வெளிச்சம்லாம் அதுங்களுக்கு தெரியும், அதுங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கும். அப்போ ஒரு நாள் இந்த மைனாங்கெல்லாம் தென்னை மரத்தில் வீடு கட்டியிருக்கலாம், ஹைட்டாக இருக்க மரத்துலேயே ஹைட்டான மரம் தென்னை மரம், அதில் கூடு கட்டிட்டு மேலே இருந்து பார்த்துட்டே இருக்கும். மேலேருந்து பார்த்துட்டே இருக்கச்ச யோசனை பண்ணோம், நம்ம குஞ்சுங்களுக்கெல்லாம் லைட்டு போட்டு தந்தால் நல்லா இருக்குமே, வெளிச்சமாக இருக்கும், அதுக்கு பயம் எல்லாம் இருக்கும், அதுங்க சாப்பிட்டு சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைனா என்ன பண்ணிட்டு தென்னை மரத்துலேருந்து அப்படி கீழே பார்த்துட்டே யோசனை பண்ணிட்டு இருந்து எப்படி நம்ம குஞ்சுங்களுக்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த இருட்டில் கீழே அப்படிங்க லைட்டுங்கெல்லாம் அப்படியே பறக்கிறது தெரியும் அதுக்கு. அப்படியே லைட்டுங்கெல்லாம் பறக்கும். என்னடா லைட்டெல்லாம் பறக்குது அப்படின்னு இந்த மைனா யோசனை பண்ணோம். யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுக்கு தோணும், என்ன இந்த மாதிரி பறக்குது, இந்த வெளிச்சமாக இருக்குது, ஆனால் பறந்து போகுது. கொஞ்ச நேரம் இடத்துல உக்காந்து அங்கே நல்ல வெளிச்சமாக இருக்குது, திடீர்னு புஷ்னு பறந்து போயிருந்தா என்ன இது ஏதோ பூச்சி போல இருக்கு, சரி இந்த பூச்சியை பிடிச்சி வந்து நம்ம கூண்டில் வச்சாக்கா நம்ம குஞ்சுகளெல்லாம் இட்டு வெளிச்சம் தெரியுமே அப்படின்னு யோசனை பண்ணி என்ன பண்ண மைனா, ஓ இந்த பூஞ்சிகளை நம்ம கூண்டில் எப்படி வைக்க முடியும், வச்சா பறந்து ஓடி போச்சுனாக்கா திருப்பி திருப்பி பிடிச்சி வர முடியாது, கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அதுக்கே ஒரு யோசனை தோணும். சரி இந்த பூச்சிகளை எப்படி நம்ம நிற்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன திடீர்னு ஒரு பண்ணோம். எங்கேயோ போயிட்டு என்ன பண்ணோம், களிமண் கிடைக்கும் அந்த மைனாக்கு. அந்த களிமண் எடுத்து வந்து தன் கூண்டில் சேர்த்து வச்சுக்கும். சேர்த்து வச்சுட்டு வந்து அடுத்த நாள் அதே மாதிரி பார்த்துனே இருக்கும்போது இந்த பறவை அந்த மாதிரி லைட்டு பூச்சி பறந்துட்டே இருக்கும். அந்த லைட்டு பூச்சி பறந்து பார்த்து திப்ஸுன்னு நைட்டோ நைட்டாக அப்படி பறந்து கீழே போகும். போனாக்கா அந்த அது பூச்சி போட்டு டப்புக்குன்னு பூச்சின்னு வந்துடும். வாயில் பொத்தின்னு வந்து தன் கூட்டில் என்ன பண்ணோம், அந்த களிமண் வச்சுருக்கு இல்லையா, அந்த களிமண் என்ன பண்ணோம், வண்டுனுடைய ரெக்கையை ஒட்டி விட்டுரும். அந்த ஈர மண்ணுக்கு அதுக்கு ஒட்டிட்டால அதால் பறக்க முடியாது. அப்படியே பண்ணிட்டே இருக்கும்போது அந்த லைட் எரிஞ்சுட்டே இருக்கும் ரூமில். அப்போ அந்த குஞ்சுங்களெல்லாம் வெளிச்சம் தெரியும். அப்போ பார்க்கும், ஓஹோ சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், போயிட்டு திரும்பி ஒரு 2-3 பூச்சிங்களை பூச்சி வந்து அது ரூம் ஃபுல்லாக ஒட்டி விட்டுரும். ஒட்டி விட்டா ரூம் ஃபுல்லாக நல்லா வெளிச்சமாக இருக்கும். இந்த வண்டுங்க என்ன பண்ணோம், ரெக்கையை ஒட்டி விட்டதுனால பறக்க முடியாது, ஆனால் வெளிச்சம் மட்டும் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு 5-6 லைட்டு பூச்சிங்களை பூச்சிங்க பூச்சிங்க வந்து தான் கூண்டில் இருக்கிற அந்த களிமண்ணில் ஒட்டி விட்டு வச்சுன்னா ரூம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். குஞ்சுங்களுக்கு லைட்டு போட்ட மாதிரி ஒரு கண்ணு நல்லா தெரியும். அந்த மாதிரி அதுங்களுக்கும் ஒரு சந்தோஷமாயிடுது. ஓ, நம்ம வீட்டுக்கு லைட்டு போட்டோம், நல்லா இரு வெளிச்சமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மைனாவும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி எல்லா மைனாங்களும் இதே மாதிரி ஓகே நம்மளும் இதே மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு எந்தெந்த மைனா கூண்டு கட்டியிருக்கோ அத்தனை மைனாவும் நைட்டு வந்தீங்கன்னாக்கா அப்படியே பறந்து போய் அந்த பூச்சிங்களை பூச்சிங்களை பூச்சிந்து தான் கூண்டில் அந்த களிமண் ஒட்டி ஒட்டி விட்டுரும். ஒட்டி ஒட்டி ஒட்டுனா பாட்டு ரூம் ஃபுல்லாக நல்ல வெளிச்சமாக இருக்கும். மீதி பறவைகள்லாம் பார்க்கும், ஏன்னா திடீர்னு தென்னை மரத்தில் வெளிச்சமாக எரியுது நைட்டில், என்ன இது ஏது இது அப்படின்னு சொல்லிட்டு மீதி பறவைங்கள்லாம் அப்படியே ஆச்சரியமாக பார்க்கும். அப்போ அந்த பறவைங்கெல்லாம் போயிட்டு மைனா கூண்டு மரத்து மேலே தென்னை மரத்துக்கு மேலே போய் பறந்து உக்காந்துட்டு, மைனா மைனா என்ன உங்கள் வீட்டில் லைட்டெல்லாம் எரியுது, இத்தனை நாள் லைட்டே கிடையாது, எப்படி நீங்கள் மட்டும் லைட்டெல்லாம் போட்டுட்ருக்கீங்க எப்படின்னு கேட்கும். அப்போ அது சொல்லும், நாங்கள் உங்களை விட ஹைட்டில் இருக்கோம், எங்களுக்கு வந்து வெளிச்சம்லாம் வரதில்லை, உங்களுக்காவது அந்த தெருவில் இருக்கிற வீட்டில் வெளிச்சம் வீட்டில் இருக்கிற வெளிச்சம்லாம் உங்கள் மரத்துக்கு வருது, அதனால நீங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. நாங்கள் ஹைட்டில் மரத்தை வீட்டு கட்டினாலும் எங்களுக்கு கிடைக்காதனால யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு எங்களுக்கு யோசனை தோணுது, இந்த மினி மினி பறக்கிற பூச்சிங்களை கொண்டு வந்து நம்ம கூண்டில் வச்சுட்டாக்கா வெளிச்சம் கிடைக்குமே அப்படின்னு யோசனை பண்ணி நாங்கள் அதை கொண்டு வந்து இந்த களிமண்ணில் ஒட்டி விட்டோம். களிமண்ணில் ஒட்டி விட்டா அதால் பறந்து வெளியில் போக முடியாது. அப்போ களிமண்ணில் கெட்டியமாக ரெக்கை ஒட்டிக்கும். அப்போ அது பறக்க ட்ரை பண்ணும்போது அந்த லைட் எரியும். அப்போ எங்கள் ரூமில் வந்து வெளிச்சமாக இருக்கும், நல்ல வெளிச்சம் கிடைக்குது, அதான் விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே மீதி பறவைங்களாம் எல்லாம் சூப்பர் சூப்பர் வெரி குட், பரவாயில்லையே உங்களுக்கு நல்ல மூளை வேலை செஞ்சிருக்கு, எங்களுக்கு கூட இந்த அளவுக்கு யோசனை இல்லை. குருவி சொல்லும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வீட்டுக்குள்ளேயே போய் கூடெல்லாம் கட்டுறதுனால எங்களுக்கு எல்லாம் லைட்டு வெளிச்சம்லாம் இருக்குது. அதே மாதிரி மீதி பறவைகள்லாம் இருக்குது, நாங்கள் எங்களை வந்து சில பேர் வீட்டிலே வளர்க்குறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எங்களுக்கு லைட்டு தேவைனால நாங்கள் இதை பற்றிலாம் ஒன்றும் யோசிக்கவே இல்லை. நீங்களாம் வீட்டு உள்ள வீடு கட்ட மாட்டீங்க, நீங்கள் மரத்தில் தான் கட்டின்னு இருப்பீங்க, அதுவும் ஹைட்டாக தென்னை மரத்தை போய் கட்டுவீங்க. தென்னை மரத்தை கட்டும்போது உங்களுக்கு பாவம் ரொம்ப இருட்டாக இருக்கும், பரவாயில்ல உங்களுக்கு வந்து நல்ல யோசனை தோணி இது மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச பறவைங்களாம் சேர்ந்து மைனாவோட ஃபேமிலியை ரொம்ப வாழ்த்துங்க. எல்லா பறவைங்களும் சந்தோஷப்பட்டு ஹாப்பியாக அதே இடத்துல செட்டில் ஆகி வாழ்க்கை நல்லா ஜம்முன்னு ஓட்டின்னு இருக்கும். அவ்வளோதான்.